ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதமில் குறவர் தாம் வாழி ஏழ்வாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து அவதாரம் செய்திருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வார். அவர் கலியன்னு பேர். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணினார். எதற்காக என்று சொன்னால், மாறன் பணித்த தமிழ் மறைக்கு. தமிழ் மறை என்று சொல்லுகிற பொழுதே இன்னொரு மறை இருக்கு. என்ன மொழி? அது வடமறை, சமஸ்கிருத மொழி. தமிழ் மறைக்கு மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆறு அங்கங்கூற அவதரித்த வீருடைய கார்த்திகை. வீரமானது தன்னுடைய உடம்புலையும் இருந்தது, ரத்தத்திலையும் இருந்தது. பெருமாளே நேரில் வந்த பொழுது என்ன செஞ்சிருக்கணும்? அவருடைய அழகில் ஈடுபட்டு மயங்கி இருக்கணும், இல்லை யாசகமாவது கேட்டிருக்கணும். சொல்றியா வெற்றவான என்று சொல்லி தன்னுடைய வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன். அப்ப அதைத்தான் இவர் சொல்றார், வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள். அந்த வீருடைய கார்த்திகையிலே அவதாரம் பண்ணியிருக்கக்கூடிய நம்முடைய கலியன் திருமங்கை மன்னன். இந்த மன்னனுக்கு என்ன ஒரு ஆச்சரியம் என்று சொன்னால், அப்படி இந்த பஞ்சேந்திரிய கூட்டுறவிலே வந்து பிறந்திருக்கக்கூடிய திருமங்கைக்கு மன்னனாய் வந்தவர் இருக்காரே, அவர் யாருன்னு சொன்னால் ஆலிநாடன். ஆலி என்று சொல்லக்கூடிய திருவாலியிலே அவதாரம் பண்ணினார். அங்கே அவதாரம் பண்ணி எம்பெருமானுக்கு தொண்டு செய்யறதுக்காக வந்தாலாம் இல்லை. அவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய வீரத்தினாலே ஒரு சன சேனாதிபதியாக இருந்தார். அவருடைய பெருமையை பார்த்த உடனே அரசன் கூப்பிட்டா, இந்த யுத்தத்துக்கு நீ எனக்கு உதவி பண்ணணும். உதவி பண்ண உடனே அந்த யுத்தம் முடிஞ்ச உடனே ஒரு நாட்டுக்கே நீ சிற்றரசன் ஆகுனார். அதுதான் அந்த ஆலி நாடு. அப்பொழுதுதான் அரசுங்கிறது எப்படின்னு சொன்னால், இம்மாதிரி இந்தியா முழுதும் ஓர் அரசுங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. அங்கங்கே சிற்றரசுகள் நிறையா இருந்தது. அப்படி சிற்றரசுகளை இருக்கிற பொழுது இவருக்கு ஒரு நாட்டை கொடுத்து நீ ஆளு, ஆனால் அந்த பகுதியிலிருந்து எனக்கு வந்து திரை கொடுத்துடணும், கப்பம் கொடுத்தோம். திருமங்கை மன்னனிடத்துல அப்படி சொல்லியிருந்தாங்க. திருமங்கை ஆழ்வார் இருக்காரு, அந்த நாளிநாடன் இருக்காரு. அவர் அப்படியே ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஒரு குதிரை உண்டு, ஆடல்மான்னு பேர். அது எப்படின்னா பறக்கிற மாதிரி உள்ளது. அவர் அப்படியே தன்னுடைய நாட்டு பகுதியில் ஒரு தடவை வருகிற பொழுது திருவெள்ளக்குளம் குமுத மலர் கொண்டு இருந்த அந்த அம்மா இருக்கே, பிறக்கின்ற பொழுதே ஞானத்தோடு இருந்ததனாலே சாட்சாத் எம்பெருமானை தவிர நமக்கு வேறு கதி இல்லை, அந்த திருவெள்ளக்குளத்துக்குள்ள அண்ணா நீ தான் எனக்கு கதி என்று சொல்லி இருந்தார். அதை பார்த்து இவர் அந்த பகுதியாக போனவர். எப்பவுமே ராஜாக்கள் இந்த இதாக போகிறவங்களுக்கு வந்து ஒரு அழகான பெண்ணை பார்த்த உடனே திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் தான் அடையணும்னு ஆசைப்படுவாங்க. உடனே அந்த பொண்ணு யாருன்னு கேட்டார். அந்த வைத்தியர் வளர்க்குறாருன்னா அவரை போய் கேட்டு எனக்கு அந்த பொண்ணை திருமணம் பண்ண கொடுன்னா. ராஜா கேட்டால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவர் என்ன பண்ணார், அந்த அம்மா சரின்னா நீ கல்யாணம் திருமணம் பண்ணிக்க.
அந்த அம்மாவை கேட்டால் அவர் சொன்னார், அந்த அம்மா சொன்னாங்க, நான் உடனே திருமணம் பண்ணுற மாதிரி அபிப்பிராயம் இல்லை, நான் ஒரு நல்ல வைணவனை திருமணம் புரியவர். வைணவன்னா உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களும் வைணவர்கள் தான், ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவனாக இருக்கணும், பிராட்டியை முன்னிட்டு பெருமாள் இடத்துல போகக்கூடிய தகுதி உடையவனாக இருக்கணும். அதுக்கு என்ன நான் என்ன செய்யணும்னாரு, உனக்கு அந்த தகுதி வளர வேணும் என்று சொன்னால் ஓராண்டுக்கு ஆயிரம் பேர்த்துக்கு ததியாராதனை பண்ணு. ஒரு வருட காலம் பண்ணுறதுக்காக திட்டமிட்டார், ஆரம்பித்தார். கஜானா காலி ஆயிடுச்சு. ஆறு மாதம் ஆச்சு, கஜானாவில் இருக்க செல்வம் பூரா காலி ஆயிடுச்சு. அங்கே வரியும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. இவர் பாட்டில் ததியாராதனை தினம் ஆயிரம் பேர்த்துக்கு. இப்போவும் அந்த வாழை மரங்கள் எல்லாம் இருந்த இடம், அங்கே ததியாராதனை பண்ண இடம் எல்லாமே இந்த திருவாலி போனோம்னா திருவாலி திருநகரியில் அந்த இடங்கள்லாம் இருக்குது. ஊர் பேரே அப்படி இருக்கு. அப்பேற்பட்ட அந்த இடத்துல நடந்துகிட்டே இருந்தது. இனிமேல் செல்வம் இல்லைன்னா அவர்கள் பிறந்தது எந்த குலம் என்று சொன்னால் கள்ளர் குலத்திலே பிறந்தார். பெருமாள் நாலாவித வர்ணங்களிலே மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களை ஏன் அவதரிப்பிக்க செய்தார்னா, எல்லா வகுப்பிலையும் எல்லா ஆழ்வார்களையும் பிறப்பிக்க செய்ய. எல்லாரும் பிராமணர்கள் இல்லை. நாளைக்கு அவதாரம் பண்ணியிருக்கக்கூடிய திருப்பாணாழ்வார் திருக்குலத்திலே அவர் தன்னுடைய பிறப்பினாலே தாழ்ந்தவர் என்று சொல்லி உலகம் சொன்னாலும் இது ஜென்ம சித்தமிரே. விப்ரநாராயணன், பிராமணர்களில் உத்தமராக இருக்கக்கூடிய விப்ரநாராயணனா ஒருத்தர் அவதாரம் பண்ணார். பெரியாழ்வார் அவதாரம் பண்ணார். இவங்கெல்லாம் பிராமணோத்தமர். அதே அடுத்தபடியாக வேளாளர் வகுப்பில் ஒருத்தர் அவதாரம் பண்ணார், நம்மாழ்வார். வேளாளர்கள் சொன்னால் விவசாயம் அவங்களுக்கு முக்கியமாக இருந்து பண்ணக்கூடிய. அதே மாதிரி ஒவ்வொரு வகுப்புலையும் திருமங்கை ஆழ்வார் கள்ளர் வகுப்பில் பொய்கை, பூதன், பேயார் இந்த மூன்று பேரும் எந்த வகுப்பும் இல்லை, அயோஜனியராக பிறக்கிறாங்க. அவர் மூன்று பேரும் யாருடைய கருவனுடைய சம்பந்தம் இல்லாமல் பிறந்தவர்கள். அதில் திருமங்கை மன்னன் கள்ளர் வகுப்பில் பிறந்தவர். அவருக்கு குலத்தொழில்னு என்னன்னா, எங்கே இருக்கோ அதிகமாக அதை வாங்கி இல்லாத இடத்துல கொடுக்கறது. ரொம்ப, அதாவது இப்போ சொல்கிறாங்க இல்லையா, சோசியலிசம், எங்கே இருக்கோ அதை படுத்து எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்துறதுமா. இதை யார் பண்ணா? முத முதல் திருமங்கை ஆழ்வார் தான் பண்ணார். என்ன பண்ணார்? எங்கே நிறையா இருக்கோ அதை எடுக்கிறது, ஆயிரம் பேர்த்துக்கு பிரசாதம் மாத்துறது. இதுதான் அவர் ஒன்றும் வீட்டில் வச்சுக்கல. அப்படி பண்ணிட்டு இருந்த பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. பார்த்தாரு, கடைசியில் தனக்கு நாலு சிஷ்யர்கள். நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தோளா வழக்கன், உயரத் தொங்குவான், தாழல் ஊதுவான். அவன் என்ன செய்வான்னா, தூரம் இருந்துட்டு பார்த்த உடனே, இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விசில் அடிப்பாங்க. அந்த மாதிரி அந்த சிக்னல் கொடுத்தாச்சுன்னா இவ்வளோ தூரத்தில் வர்றாருன்னு அர்த்தமா. அது அதுக்கு ஒருத்தர். அப்படி பிடிச்சிட்டாங்கன்னா அது ஜெயிக்கிற மாதிரி வாதாடுறதுக்கு ஒருத்தர் தோளா வழக்கன். அப்போ அவங்க கூட்டத்திலேயே ஒரு லாயரையும் வச்சுருக்காரு.
சிக்னல் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள், லாயரும் ஒரு ஆள், இப்படி நாலு பேரை வச்சுட்டு இவர் இரவுல என்ன பண்ணுவார்னா கருப்புடுத்து, ராஜாக்கள் கருப்புடுக்கிறது எப்பவுமே உண்டு. என்ன கேட்டால் பகலிலே இருக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் நடக்குதுன்னா இதுக்கு யார் காரணம் என்றால் யாரோ தவறு செய்கிறார்கள். அந்த தவறை தண்டிப்பதற்கு எங்கே நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இரவிலே ராஜாக்கள் கருப்புடுத்துட்டு அப்படியே மாறு வேடத்தில் போவாங்களாம். இப்போ நமக்கு ராஜாக்கள் இல்லைனாலும் மந்திரிகள் சிஐடி டிபார்ட்மெண்ட்னு வச்சுருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் இருக்காது, சாதாரண ட்ரெஸ்லேயே மனிதர்கள் மாதிரியே கலந்து என்ன நடக்குதோ எடுப்பாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணாருன்னா ராத்திரியில் கருப்புடுத்துட்டு போனார். கருப்புடுத்துட்டு நாலு சிஷ்யர்களோடு போய் அங்கங்கே வழிப்பறி பண்ணுறது. ஒரு குறிப்பிட்ட காலமாச்சு. பெருமாள் பார்த்தாராம். தாயார் கேட்டார், உங்களுக்கு கை உங்களுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு வந்திருந்தா அருள்மாரிங்கிற அம்சமாக பிறந்திருக்காரு, அவரை போய் இப்படி கடைசியில் வழிப்பறி பண்ணுற மாதிரி ஆயிட்டீங்களே, இவரை எப்போ கடை தேத்துறதுன்னாரு. தாயார் கடாட்சம் பண்ணியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு அப்போவே. உடனே என்ன பண்ண, நாளைக்கே போகலாம். வயலாளி மணாளனாக தன்னுடைய தாயாரோட அவ்வளவு நகைகள் இருக்கிறது அத்தனை பெருமாள் கொடுக்கறதுக்காகவே வந்து நின்னாராம் தாயாரோட. அப்படி பார்த்த உடனே சொன்னால் ஒரு திருமண கோஷ்டி வருது. உடனே அந்த வழியில் போய் மறித்தார்கள். எந்த இடம்னு சொன்னால் அது இப்பொழுதும் அங்கே போனீங்கன்னா சேவிக்கலாம். திருவாரிலிருந்து கொஞ்சம் தள்ளி போய் திருமணக்கொல்லைன்னு இருக்கு. அங்கே ஒரு அரச மரம். அந்த அரச மரத்தடியில் இவங்க முன்னாடி இந்த வழியாக தானே போவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அரச மரம் அங்கே பெருமாள் அந்த வழியாக வர்றாரு, நிறுத்துறாங்க. அப்படி நிறுத்தின உடனே இந்த நீ யாரு என்னன்னு கேட்குறாங்க. உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு. எனக்கு நகை பூரா வேணும்னா இதை கொடுக்கறதுன்னு ஆகிப்போச்சு, நீயே எடுத்துக்கணும். இது எதுக்கு நாங்கள் வேறு கழட்டியாக கொடுக்கணும், எல்லாம் நீயே எடுத்துக்கணும். பூராத்தையும் கழட்டியாச்சு. தாயார்னா தாயாரும் கழட்டி கொடுத்துட்டாங்க, அவங்க மட்டும் கொடுத்தாச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாம் முடிஞ்சது. கீழே பார்த்தா விரலில் ஒரு மிஞ்சி இருந்தது, தாயார் போட்டிருந்தாங்க. இந்த மிஞ்சியை மட்டும் ஒரு இலைக்காத ஆகட்டுமேன்னு சொன்னாங்க. அப்போ நீயே கழட்டிக்கணும், வரமாட்டேங்குது, நீயே கழட்டிக்கணும். கீழே படுத்து அவருடைய திருவடியில் அந்த மிஞ்சியை கால் கழிச்சாராம். நீ அப்பயே இப்படி கழட்டினாரே இல்லையே, அப்படி எழுந்த உடனே தாயாருடைய கிருபை விழுந்த உடனே என்ன ஆகும்னு சொன்னான். அப்படி எழுகிற பொழுதே ஞானம் உண்டாயிடுச்சு. அந்த தாயாருடைய கடாட்சம் பட்ட உடனே பெருமாள்கிட்ட பார்த்தாராம். அப்படி பார்த்தா அவர் நல்லா கம்பீரமாக நிற்கிறாரு. இந்த மூட்டை கீழே கிடக்கு, இதை தூக்கி விடுன்னா சொல்ல முடியும், நீ எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டார். தூக்குனா வரமாட்டேங்குது, நகை மூட்டை வரமாட்டேங்குது. அப்படி எடுத்து பார்த்தாலும் வரலேன்னு உடனே என்ன பண்ணாருன்னா, பிராமணன் ஏதோ நமக்கு சூழ்ச்சி பண்ணிட்டான், மந்திரம் பண்ணிட்டான். உடனே என்ன பண்ணாராம், இவங்ககிட்ட போய் கெஞ்சியா கேட்கறது, வாழை உருவனாரு.
மந்திரத்தை சொல்றியா வெட்டவானார். மந்திரத்துக்கெல்லாம் அரசாக இருக்கக்கூடியது திருமந்திரம், பெரிய திருமந்திரம். சொன்ன இடம் மரங்களுக்கெல்லாம் அரசாக இருக்கக்கூடிய அரச மரம். சரி, சொன்னவர் யாரு? தெய்வங்களுக்கெல்லாம் அரசாக இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு அரசாக இருக்கக்கூடிய நாராயணன். இப்படி அரசுகள்லாம் ஒன்று கூடி சொன்ன இடமாகினாலே இன்னைக்கும் அந்த திருமண கொல்லை இருக்கே, ஒரு அற்புதமான இடம். வருடத்தில் ஒவ்வொரு வருடமும் பெருமாள் அங்கே வர்றதும் திருமங்கையாழ்வார் முன்கூட்டியே அங்கே போய் இருக்கிறதும், இரவில் சரியாக பன்னிரெண்டு மணிக்கு தான் புறப்பாடு, பெருமாள் புறப்பாடாகி வர்றார். இது ஆழ்வார் அதுக்கு முன்னாடியே போயிருக்கார். அது அந்த குழந்தைகள்லாம் அந்த தீவட்டிகளை எடுத்துகிட்டு வர்றதை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ஒரு ஐநூறு தீவட்டிகள் இருக்கும். அங்கே இளைஞர்கள் தான் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய வம்சத்தில் பிறந்திருக்கார் ஆழ்வார்னு அந்த வம்சத்தார் பூரா அவ்வளவு அந்த அந்த வெறியானது இன்றைக்கும் அவங்கக்கிட்ட இருக்கு. அவர் ஏதாவது சொன்னால் அவங்களுக்கு கோபம் வந்துடும். இதில் இந்த திருமங்கையாழ்வாருடைய கோஷ்டி அங்கே போய் அங்கே இருந்துட்டு தூது திருமங்கையாழ்வாருக்கு போய் சொல்லுவாங்க. கோஷ்டி போய் இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சு கோஷ்டி வருது அப்படின்னு சொன்ன உடனே அங்கே திருவாலியிலிருந்து பெருமாள் அவ்வளோ வேகமாக புறப்பட்டு வருவார். அந்த வேகம் யாருனாலையும் வர முடியாது. அப்படி குதிரையில் வருவார். வந்து தயாராக இருக்க பெருமாள் வர அங்கே கொள்ளை அடிச்சாங்க. அந்த இடத்துக்கு திருமண கொல்லை. திருமண கொல்லை. திருமணம்னா என்ன? ஆச்சாரியனிடத்துல இந்த ஸ்ரீ ஜீவாத்மா எப்போ சரணாகதி ஆகுதோ அதுதான் திருமங்கை ஆழ்வாருக்கு ஆழ்வார்னு சொல்லலை, அப்போ ஆலிநாடன் அப்படியே அவருடைய திருவடியில் விழுந்தாராம். விழுந்த உடனே அப்படி எழுந்தாரா. எழுந்த உடனே தன்னுடைய வேகத்தை எல்லாம் தனித்து அப்படியே சொல்றார். அப்படியே என்ன சொல்றாராம்? வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து, இடும்பையது கற்பப்பை, இடும்பையில் பிறந்து ஓடினேன் ஓடி உடையவர் தம்மோடு இளையவர் தம்மோடு அவர் தரு கலவியே தருதி. எம்பெருமானுடைய அடியார்கள் அவ்வளவு பேருமே அதுக்கு தகுதி உடையவர்களாக ஆகுவதற்கு ஒரே வழி அமாரன் பணித்த தமிழ்மறை நான்கு, அதுக்கு ஆரங்கம் கூற அவதரித்தவர் நம்முடைய திருமங்கை மன்னன். அவருக்கு அந்த திருமங்கை மன்னனாக இருந்தால் அவருடைய சரித்திரம் நிறையா இருக்குது, நம்ம அடுத்த அப்படி அனுபவிப்போம். அப்பேற்பட்ட திருமங்கை மன்னனுடைய அவதாரஸ்தனம் எங்கே நடக்குதுன்னா சேலத்தில் திருமங்கையாழ்வார் ராமானுஜ மடத்திலேயே நடக்குது. திருமங்கையாழ்வாருடைய திருநட்சத்திரம் எல்லா இடத்துலையும் நடந்தாலும் எப்படி திருவாலியில் நடந்தால் அது பெரிய சிறப்பாக இருக்கும். திருவாலி திருநகரின்னு ரெண்டும் ஒன்றாவது தான் சொல்லப்படுது அங்கே. அதே மாதிரி இங்கே திருமங்கையாழ்வாருடைய இந்த மடத்தை நம்முடைய பெருமாள் ராமானுஜம் அவருடைய சகாபாவே இருந்து அவருக்கு எந்த நேரமும் தொண்டு செய்து அவருக்கு கூடவே அவருக்கு ஞானத்தை கொடுத்துட்டே இருந்தது பெரிய நம்பி சுவாமிகள். இந்த ரெண்டு பேரும் இணை பிரியாதவர்கள். அந்த இணை பிரியாத ரெண்டு பேர் சேர்ந்து இந்த மடத்தை நிறுவனம் செய்து ஒரு பெரிய ஆலமரமாக இருக்கிறனால தான் நம்ம இவ்வளோ பேர் இப்போ வந்து உட்காந்து அதில் இளைப்பாற முடியுது. அப்பேற்பட்ட சுவாமிகளுடைய திருவடி தாமரைகளுக்கு பல்லாண்டு பாடி இந்த வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையகோன்றிருக்கானே வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடரமான வேல். அவருக்கு வேல் உண்டு, நந்தகோபனுக்கு வேல் உண்டு. அவருக்கு என்ன பேர்? கூர்வேல் கொடுந்தொழிலன். இவருக்கு என்ன வேல்னா, இவருக்கு வந்து ஞானசம்பந்தத்திலிருந்து இவருக்கு கொடுத்து நீ இதுக்கு தகுதி, இந்த வேல் உமக்கு தான் பொருத்தம் என்று கொடுத்தாருன்னு சொன்னால், அப்பேற்பட்ட இவர் வந்து எல்லா பிரபந்தங்களையும் பாடியிருக்கார். திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திரு எழுக்கூற்றிருக்கை, பெரிய சிறிய திருமடல், பெரிய திருமடல், பெரிய திருமொழி, அத்தனையும் எம்பெருமான உலுக்கி எடுத்துட்டார். நம்மாழ்வார் பாசனம் ஒரு மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் மென்மையாக இருக்கும். இவர் அப்படி இல்லை, புழிஞ்சு எடுத்துடுவார். அப்பேற்பட்ட திருமங்கை மன்னன் அருளி செய்த அந்த பாசுரங்களை எல்லாம் இன்னைக்கு சேவிச்சிருக்கோம். இது தொடர்ந்து ஒவ்வொரு கிராமங்கள் முதற்கொண்டு திவ்ய தேசங்கள் மாதிரியே ஆகணும்னு சொன்னால் ஒன்றும் பெரிய முயற்சி இல்லை. இந்த அந்தந்த ஆழ்வாருடைய திருநட்சத்திரங்களை கொண்டாடுவதும் அவருடைய அருளி செயலையும் நாம் கொண்டாடினோம் என்று சொன்னால் எம்பெருமான் உகப்பான். நமக்கு வேற என்ன? தெரித்தெளிது வாசித்து வணங்கி வழிபட்டு பூசித்தும் போக்கினேன் போது. அந்த போதை எப்படி போக்குவோம்? என்னிணைந்து போக்குவர் இப்போது பொழுது போகணும் இல்லையா? ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை மன்னன் திருவடிகளே சரணம்.